வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360யோடு நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய 2025 ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய ஸ்ரீ கோகுலாஷ்டமி அன்று மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்ம பூமியாகிய அந்த கிருஷ்ணர் கோவிலில் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஆமாம் நண்பர்களே, கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் சுற்றுலா, அதுவும் ஒரே வாரம் 7 நாட்களில். அந்த சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் சுற்றுலா தொடங்கும் நாள் 14/8/2025 இரவு 10 மணி அளவில் சென்னை சென்ட்ரலில் தொடங்கும். அதே போல அதே சென்னை சென்ட்ரலில் 20/8/2025 காலை 7 மணி அளவில் சென்னை சென்ட்ரலில் நிறைவடையும். இந்த சுற்றுலால நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ரா taj mahal, ஆக்ரா கோட்டை மற்றும் பிருந்தாவனில் உள்ள prem mandir என்று சொல்லக்கூடிய அற்புதமான கலை கோயில். அதன் பிறகு கோகுலாஷ்டமி அன்று மதுராவில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண ஜென்ம பூமி கோயிலில் கிருஷ்ணர் தரிசனம். அதன் பின்பு டெல்லியில் உள்ள akshardhaam கோவில் மற்றும் சில முக்கியமான இடங்கள். இந்த 2025 ஆகஸ்ட் மாதம் நடைபெறக்கூடிய இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா 13,500 அல்லது 14,100. வேற ஒண்ணும் இல்லைங்க, வழக்கம் போல 3 பேர்கள் தங்கக்கூடிய அறைக்கு வந்து 13,500 ரூபாய். இல்ல நாங்க கணவன் மனைவி வர்றோம், எங்களுக்கு 2 பேருக்கு தனி ரூம் வேணும் அப்படின்னு சொன்னா மட்டும் 14,100 ரூபாய். அது மட்டுமல்ல, 6 வயது முதல் 10 வயது உள்ள குழந்தைகளுக்கு ரூபாய் 7,000 மட்டுமே. இதற்கான அட்வான்ஸ் தொகை பாத்தீங்கன்னாக்கா 7,000 ரூபாய். சார் நான் திருப்பி வரும்போது பிளைட்ல வந்துடுறேன், ஒன் வே மட்டும் ரிட்டர்ன் பிளைட்ல வந்துடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான அட்வான்ஸ் பணம் 15,000 ரூபாய். இந்த கட்டணத்துல நாம் தங்கி பார்க்கும் இடங்களில் 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு மற்றும் தங்குவதற்கு 3 ஸ்டார் லெவல்ல உள்ள ஹோட்டல்கள்ல ஏசி தங்கும் அறைகள், சுற்றி பார்ப்பதற்கு ஏசி சொகுசு பேருந்து, கூடவே தமிழ் கைடு. இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமாக சென்னையிலிருந்து டெல்லி, டெல்லியிலிருந்து சென்னை வரும்போது அந்த ட்ரெயினிலும் 3+3 6 வேளை சைவ உணவு வழங்கப்படும். ட்ரெயின்ல போக வர ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணம் தான் இதுல சேர்த்து இருக்கிறோம். இல்ல எனக்கு தேர்ட் ஏசி செகண்ட் ஏசி இந்த மாதிரி வேணும்னா கூடுதல் பணம் கட்டி அந்த டிக்கெட்டுகளையும் ரிசர்வ் பண்ணிக்கலாம். இல்ல சார் நான் ரயில்வே எம்ப்ளாயி இருக்கேன், என்கிட்ட பாஸ் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரயில்வே கட்டணத்தை நாங்க கழிச்சுக்குவோம். என்ன நண்பர்களே, இந்த கோகுலாஷ்டமி அன்று ஸ்ரீகிருஷ்ணரை அவர் பிறந்த ஊரான மதுராவில் தரிசனம் செய்ய தயாராகிவிட்டீர்களா? உடனே கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நமது ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஆப்லையும் நீங்க போய் பார்த்துக்கலாம். உங்ககிட்ட ட்ரிப் கார்ட் 360 அப்ளிகேஷன் இல்லைன்னா உங்க செல்போன்ல உடனடியாக ட்ரிப் கார்ட் 360 TRIPKART 360 அப்படிங்கிற ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. பேக்கேஜ் டூர் போக விரும்புறவர்களுக்கு அதில் எல்லா தகவல்களுமே கிடைக்கும். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.